ஸோ அதனால் ஆல்கஹால் இன் எனி ஃபார்ம், அது பீராக இருந்தாலும் சரி, பிராண்டியாக இருந்தாலும் சரி, விஸ்கியாக இருந்தாலும் சரி, விஷம் விஷம்தான். அது ஒரு பர்சன்ட் விஷமாக இருந்தால் என்ன, நூறு பர்சன்ட் விஷமாக இருந்தால் என்ன, விஷம் விஷம்தான். ஸோ ஆல்கஹால் யூஸ் பண்ணால் கட்டாயமாக இந்த சிறுநீரகத்தில் இருக்கிற கல் பெருசாகும். அதோட மட்டும் இல்லை, ஆல்கஹாலில் இருக்கிறது எல்லாமே கார்போஹைட்ரேட்ஸ், சர்க்கரை நோய் கண்ட்ரோல்லே இருக்காது. இருதயத்துக்கு நல்லதுன்னு சொல்லுவாங்க பிராண்டி குடிச்சா, அது அளவு ஒரு ஒரு ஸ்பூன் குடிச்சா நல்லது. நாம எல்லாருமே ஒரு பாட்டில் குடிச்சோம்னா நல்லது கிடையாது. ஸோ அளவுக்கு மீறினால் அமுதமும் நஞ்சுன்னு முன்னாடியே சொல்லியிருக்காங்க. அதனால ஆல்கஹால் இன் எனி ஃபார்ம் தயவு செய்து அவாய்ட் பண்ணணும். மட்டன் சாப்பிடலாமா, சிக்கன் சாப்பிடலாமா? சாப்பிடலாம் ரெண்டு பேர் சொல்றாங்க. என்னடா எல்லாத்தையும் சாப்பிட வேணாம்னு சொன்னா அப்புறம் கடைசி லஞ்சுக்கு என்னடா சாப்பிட்றதுன்னு. மட்டனை ஃப்ரை பண்ணது சாப்பிடாம வேக வச்சது சாப்பிட்டா, அளவோட சாப்பிட்டா எல்லாத்துக்கும் நல்லது. டேஸ்டா இருந்துச்சுன்னா அது நல்லது கிடையாது. மட்டன் சுக்கா டேஸ்டா இருக்கும், நல்லது கிடையாது. குழம்புல வச்ச மட்டன் டேஸ்டா இருக்காது, நாமளே அளவு கம்மியாக தான் சாப்பிடுவோம். அந்த மாதிரி. ஸோ டேஸ்ட் குறைக்க குறைக்க நம்ம அளவும் குறைஞ்சிரும். ஓவரால் நம்மளுடைய ஆரோக்கியம் மெயின்டைன் ஆக ஆரம்பிக்கும். சிவப்பு கலர்ல இருக்கிற இறைச்சி வகைகளை விட வெள்ளை கலர்ல இருக்கிற இறைச்சி வகைகள் நல்லது. ஸோ சிக்கன் சாப்பிடலாம், ஃபிஷ் சாப்பிடலாம். இது ரெண்டையுமே ஃப்ரை பண்ணது இல்லாமல் வேக வச்சது சாப்பிட்டா நல்லது. சார் அது நாம சொன்னா கேட்க மாட்டாங்க சார். நம்ம தமிழ்நாட்டுக்காரங்க சார். எப்பவுமே மதுரைக்காரங்க வந்து சொன்ன பேச்சை கேட்காதவங்க சார். அளவா சாப்பிடுங்கன்னு சொன்னா அதை பண்ண மாட்டேன் சார். அவங்களோட அளவு அளவு.